வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க, முன்னேற்றம் வரும். ஏதாவது வேலைகள் செய்துக்கிட்டே இருக்கணும். பெண்கள் செய்யக்கூடிய வேலையாக என்னென்னு பார்த்து டெய்லரிங் பழகணும், இல்லை ஏதாவது கைத்தொழில்கள் செய்யணும். ஒரு பரோட்டா போட பழகிக்கிட்டீங்கன்னா 3 மணிக்கு பரோட்டா ரெடின்னு வாசலில் போர்டு போட்டால் பரோட்டா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி நம்மளே தான் முன்னேற்றத்தை கண்டுபிடிக்கணும். அருகில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு தினம் போகணும். உங்களை அவர் பார்க்க பார்க்கவே உங்களுக்கு அருள் கிடைக்கும். துலாம் ராசி ஹெல்த்துக்கு நீங்கள் வேயிறு தோழி படிங்க. வேயிறு தோழி படிங்க. சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை போய் 11 சுற்று சுற்றுங்க. துலாத்துக்கு இப்போ நல்ல நேரம். கும்பராசி சதய நட்சத்திரம் என்ன கேட்டீங்க? கும்பராசியை இப்போ வந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்க்கும்போதே நீங்கள் இப்படி கஷ்டங்கிறீங்க, பார்க்கலன்னா ஜெயா நாகராஜ் வந்து புஸ்தக கடையில் போய் இல்லை பூஜை பொருள்கள் கடையில் சுந்தரகாண்ட புஸ்தகம் இருக்கான்னு கேளுங்க. இல்லை சுந்தரகாண்ட படம் இருக்கான்னு கேளுங்க, ஃபோட்டோ. ரெண்டில் எது கிடைக்கோ அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. மாமியா கதறிக்கிட்டு காலில் வந்து விழுந்து வான்னு கூட்டு போயிடுவாள். அவளும் ஒரு பொம்பளை தானே, அறிவில்லை அவளுக்கு. மாமியாரா மாமியா, மண்ணாங்கட்டி மாமியா. அதனால் ஜெயா வந்து பூஜை பொருள்கள் கடையில் சுந்தரகாண்ட புஸ்தகம் இருக்கா இல்லை சுந்தரகாண்ட படம் இருக்கான்னு கேளுங்க. அனுமார் சீதைக்கு கணையாளி கொடுக்குற படம், அதை வாங்கிட்டு வந்து பூஜை செல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. மாமியா காலில் விழுந்து கும்பிட்டு கூட்டிகிட்டு போயிடுவா. சரியா? நன்றி.
துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் குரு பார்க்காருமா, நல்ல நேரம். துலா ராசிக்காரங்களே ஜம் ஜம்னு இருப்பாங்களே, சுக்கிரனுடைய வீடு. ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போங்க. கும்பிட கும்பிட அவ அருள் கிடைக்கும். கடகராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, மலர்விழி திருமணம் இப்போ நடக்குமே. நீங்கள் முயற்சிகளை தொடங்குங்க. சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு ஒரு முளை செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் 11 சனிக்கிழமை போடுங்க. திருமணம் தேடியே வந்துடும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. ஜெகதீஷ் வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றுங்க முருகரை. எனக்கு வேலை வேணும், நீ இப்போமே வாங்கித்தா உனக்கு நான் செவ்வரளி மாலை சாத்துதேன் ஆன்னு முருகனை வேண்டுங்க. நீங்கள் 3 செவ்வாய்க்கிழமை போகிறதுக்குள்ளே வேலை கிடைக்கும். சரிங்களா? துலா ராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, நல்ல நேரம். அதெல்லாம் இது பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போய் கும்பிடுங்க. What is there to smell?